அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28.11.2025 ஆண்டு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல இந்த நாளுக்கான பலன்களை தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாளுக்கான பலன் என்ன? பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வனுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப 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 உகந்த நாள். பக்கத்துல கூடிய எல்லா அம்மன் கோயில்களுமே சிறப்பு பூஜைகள் நடக்கும். ஸோ வாரமுள்ள கும்பிடாதவங்க கூட கண்டிப்பா வெள்ளிக்கிழமைனாக்கா கோயிலுக்கு போலாம்பா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாள். ஸோ இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வேணா வழிபாடு செய்யலாம். குறிப்பா சிம்ம ராசி இன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கலியுகத்தின் நாயகி, வரங்களை அள்ளி தரக்கூடிய, தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வாராகி அம்மனை வழிபாடு செய்ய ரொம்ப ரொம்ப நல்லது. கேட்ட வரம் கொடுக்கக்கூடியவள். சப்த கன்னி வழிபாடு தவிர வாராகி அம்மன் சில கோயில்கள் வந்து தனி சன்னதியில அருள் பாலிப்பாங்க. தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிறது போல பலருடைய குலதெய்வமாவும் இவங்க இருக்காங்க. ராஜராஜ சோழன் உட்பட யாருமே போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி இவங்களை வழிபாடு செஞ்சுதான் போவாங்களாம். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலையும் வெற்றியும் தரக்கூடிய தெய்வமாக வாராகி அம்மன் இருந்திருக்காங்க. சோ இவங்களை நம்ம இந்த காலத்துல நம்ம போருக்கா போக போறோம், நம்ம வாழ்க்கையை சமாளிச்சா போதும். சோ அன்றாட வாழ்க்கை போராட்டங்களுக்கு நமக்கு வழிகாட்டக்கூடியவங்களாக இந்த வாராகி அம்மன் இருப்பாங்க. சோ வாராகி அம்மனை வழிபாடு செய்யறீங்க, மனசார வேண்டிக்கிறீங்க அப்படின்னா நீங்க கேட்ட வரங்களை கொடுப்பாங்க. பகைகள் விலகும், எதிர்ப்பு அடங்கும், தடை, பில்லி, சூனி, ஏவல் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அதுல இருந்து நீங்க விடுபட முடியும். ஆனா வாராகி அம்மன் கிட்ட மட்டும் நீங்க வைக்கக்கூடிய வழிபாடு நியாயமா இருக்கணும். நீங்க வளரணும், நீங்க நல்லா இருக்கணும் வேண்டீங்களா, தப்பு கிடையாது. ஆனா எனக்கு அவங்க பண்ணிட்டாங்க, அவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு மத்தவங்களுக்கு ஏதாவது வேண்டிக்கிட்டீங்க, மத்தவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு தர மாதிரி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சத்தியமா நடக்கும். பட் அதுக்கு உண்டான பாதிப்புக்கு உண்டான பலன்களை உங்க கணக்குல சேர்த்துருவாங்க. அது உங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது. தூய எண்ணத்தோட யாரு ஒருத்தங்க தீபம் ஏத்தி வாராகி கிட்ட நினைச்சதை வேண்டீங்களோ, நம்பிக்கையோட வேண்டீங்களோ, உங்க வீடு தேடி வருவாங்க, அருள் செய்வாங்க. இது வந்து பல பேருக்கு வந்து அனுபவ ரீதியா பார்த்த உண்மை, சரிங்களா? சோ இந்த தெய்வத்தை நீங்க உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். வாராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது சக்கரவள்ளி கிழங்கு, அதே போல பானகம். புரியுதுங்களா? சுத்தமா நாளைய தினம் அதிகாலை எழுந்து நீராடி முதல்ல குலதெய்வத்துக்கும் விநாயகர் பெருமானுக்கும் தீபமேத்தி வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் வாராகி அம்மனுடைய படம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு செவ்வரளி மலர் அல்லது சிவப்பு நிற செம்பருத்தி மலர் சூட்டி வழிபாடு பண்ணுங்க. வாராகி படம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு சின்ன ஒரு தீபமே போதும். நீங்க விளக்கேத்தி வச்சுட்டு அந்த விளக்கு ஒளியில வாராகி அம்மன் இருக்காங்கிறத நினைச்சுக்கோங்க. அவங்க கிட்ட உங்க வேண்டுதலை வைங்க.
முடிஞ்சா உங்களுக்கு வாராகி அம்மனுடைய துதி தெரியும், மந்திரங்கள் தெரியும், ஸ்லோகங்கள் தெரியும்னாக்க சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைனாட்டி ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி. ஆனா அந்த மந்திரம் சொல்றேன், இது வந்து நீங்க காதால கேட்கறது கூட புண்ணியம் தான். ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரும் ஷாம் வாராகி கன்யகாயை நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது ரொம்ப நல்லது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. பச்சை கற்பூரம், ஏலக்காய் கலந்த பால், பானகம், அதோட தோலுடன் கூடிய உளுந்தால செய்யப்பட்ட வடை, சக்கரவள்ளி கிழங்கு, தயிர் சாதம், எள்ளு உருண்டை, இதெல்லாம் வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியங்கள். முடிஞ்சா அதெல்லாம் வச்சு படைங்க. அதே போல சிவப்பு நிறம் மாதுளை முத்துக்களை உதித்து படைக்கலாம். வெத்தலை பாக்கு, பூ, பழம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. தேங்காய், அந்த தேங்காய் பூ கூட சக்கரை கலந்த கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் நான் செய்யறதுனால நிஜமா எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, எதிரியுடைய தொல்லை, உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, தீராத நோய், கடன் தொல்லை, இந்த பிரச்சனைகள் எல்லாமே உடனடியா தீரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, காரியங்கள்ல வெற்றியே கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு, செல்வம் பெருகணும்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாத்துக்கும் இந்த அம்மன் வழிபாடு பலன் கொடுக்கும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்து நன்மைகளை வழங்குவாங்க வாராகி அம்மன். நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த அம்மனை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்பவும் சொல்றேன், ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி 108 முறை சொல்லுங்க. 10 நிமிஷம் உட்கார்ந்து சொன்னா கண்டிப்பா சொல்றேன், கலியுக நாயகி நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாங்க. சரிங்களா? இன்னைக்கு சிம்மராசி இந்த அம்மனை வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது ஒரு அம்மன் கோயில்ல போயிட்டு வழிபாடு வைங்க, ரொம்ப நல்லது. சரி, இந்த நாளைக்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்க விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றிகரமா முடியும். சவாலான வேலைகளை கூட சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. உடன்பிறப்புகள் வகையில நன்மைகள் உண்டு. வியாபாரத்துல விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆகுவாங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு அதிகாரிகள் உதவுவாங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். வருமானம் திருப்தியை கொடுக்கும். நண்பர்கள் உங்களுடைய வேலைக்கு உறுதுணையா இருப்பாங்க. மறதியால விட்டு போன காரியங்களை இன்னைக்கு துரிதமா செஞ்சு முடிப்பீங்க. சிறப்பா சொல்லணும்னா இன்னைக்கு உங்க முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாள். வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி முன்னேற்றம் இருக்கும். எதிரிகள் நண்பர்களாக மாறுவாங்க. உயர் அதிகாரிங்க அனுசரணையா நடந்துப்பாங்க. இதனால நிறைய நல்லது நடக்கும். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் வாய்ப்புகள் உங்களை விட்டு போகாது. அதே போல தேவையில்லாத விஷயங்கள்ல, மத்தவங்களுடைய விஷயங்களை தலையிடாம இருக்கணும். தொழில் செய்றீங்க, உத்தியோகம் பாக்குறீங்க அப்படின்னாக்க லாபம் நிறைந்த நாள் தான். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்ய நல்ல நாள். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தொல்லை கொடுத்துட்டு வந்த எதிரிகள் நண்பர்களாக மாறுவாங்க. சொத்து சுகம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இருந்தாலும் எந்த வேலையை செஞ்சாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி கவனமா இருக்கணும். குறிப்பா எதிரிங்கிட்ட பேசுறப்ப கவனம் தேவை. உயர் அதிகாரிகிட்ட பேசுறப்பையும் கவனம் தேவை. முன்கோபம் வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த கூடுதல் கவனத்தோட செயல்படுத்தணும். இப்படி கவனமா இருந்துட்டா நீங்க இன்னைக்கு அதிர்ஷ்டசாலிகள் தான். நினைச்சதும் நல்லதா நடக்கும், நினைக்காததும் நல்லதாகவே கடவுள் கொடுப்பாங்க. பல ஆச்சரியங்கள் இந்த நாள் உங்களுக்கு மறைஞ்சிருக்கு. பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நிம்மதி பெறுவீங்க. குறிப்பா பயம், பதட்டம் இது எல்லாமே சரியாகும். நேத்து வரைக்கும் நடக்கலையேன்னு வருத்தப்பட்ட விஷயம் கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்கும். அதற்கு பொறுமை அவசியம். பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி பொறுமையா இருந்துட்டா நம்ம சாதிக்க முடியும், சமாளிக்க முடியும். அதனால நிதானம் பல நன்மைகளை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. குறிப்பா நீங்க போறக்கூடிய இடமெல்லாம் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். இறை வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதி கொடுக்கும். ஆனா பயணங்களின் போது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. நிம்மதிக்கு குறைவில்லைங்க இன்னைக்கு. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி படிப்படியா குறைஞ்சிரும். குறிப்பா ஆரோக்கிய பிரச்சனை, நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியா அமையும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இன்னைக்கு மீண்டும் நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இறை அருளால கண்டிப்பா பிரச்சனை இருந்து வெளியே வந்துருவீங்க. துணிச்சலா செயல்படுவீங்க. திறமைசாலிகள் சொல்லிட்டு மத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. எதிரிகளை தோற்கடிப்பீங்க. மத்தவங்களால முடியாத காரியத்தை கூட இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. நிரந்தரமா உங்ககிட்ட இன்னைக்கு பணம் தங்கும். ஆனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கும். செலவுகளை குறைச்சுக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் சுத்தமா வேண்டாம். இதோட இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தா அவங்களுடைய கனவுகள் நனவாகும். கலைஞர்களுக்கு பாராட்டுகளை பெறுவீங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை இருக்கு. மாணவர்கள் இருந்தா கூடாத நட்பை விலக்கி வைங்க. மருத்துவர்கள்லாம் சாதனை படைப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கடன் பைசலாகும். நண்பர்கள் விஷயத்துல விட்டு கொடுத்து போங்க. விளையாட்டுல வெற்றிகள் தொடரும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி அடையும். நண்பர்கள் மத்தியிலுமே மரியாதை கூடும். சக ஊழியர்கள் உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா முன்கோபத்தை தவிர்த்துக்கோங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். பிரிந்திருந்த காதலர்கள் ஒன்று சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு அறியாமை விலகும். புதிய நட்பால நன்மை இருக்கும். பெற்றோருடைய நீண்ட நாள் பிரச்சனையை சரி செய்வீங்க. பண வரவுல இருந்த அந்த பாதிப்பு சரியாகுது. அரசியல்வாதிகளுக்கு புகழ் ஓங்குது. கோர்ட்டு கேஸ் வழக்கு வெற்றி காணும். தொழில பொறுமையோட உறுதியோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனிமையான சம்பவம் இன்னைக்கு கண்டிப்பா நடக்கும். வியாபாரத்துல போட்டிகளை பொடி பொடியா ஆக்கிடுவீங்க. பிள்ளைகளுடைய திருமண விழா வெற்றி பெறும். கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நல்லது நடக்கும். விசா முயற்சி பலித்தமாகும். கலைஞர்களுக்கே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடன்பிறப்புகள்கிட்ட இன்ப துன்பங்களை பகிர்ந்துப்பீங்க. குடும்ப பொறுப்பை உணர்ந்து நடந்துப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு அதிக கமிஷன் கிடைக்கும். உடல் பொலிவு சுறுசுறுப்பு அதிகமாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நீங்க விரும்பின மாதிரியே வேலை கிடைக்கும். சிலருக்கு காதல் கண் சிமிட்டும். விவசாயிகளுக்கு உதவிகள் கிடைக்கும்.
அலுவலகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். நீங்க விரும்பிய துறைகள்ல வெற்றி அடைவீங்க. பழைய கடன் பாக்கிகள் பைசலாகும். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரபலங்கள் அறிமுகம் ஆவாங்க. இந்த படிக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க படிப்புல மட்டும் இல்ல விளையாட்டுலுமே முதலிடத்தை பிடிப்பீங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாளுவீங்க. குறிப்பா இன்னைக்கு உங்க பிரச்சனைகளுக்கு தக்க சமயத்துல பெற்றோர்கள் உதவி செய்வாங்க. சொந்த பந்தங்களை தேடி வருவாங்க. பெரும் தொகை இன்னைக்கு கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கும் உயருது. எல்லாத்துக்கும் மேல எதிர்காலத்துக்காக சேமிக்க துவங்குவீங்க. அனாவசியமான செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. நவீன ரக வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்கு. இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல வாக்குவாதம் பண்ணாதீங்க. மன அமைதி உங்களுக்கு தேடி வரும். அதே போல உடன்பிறப்புகளை பகச்சிக்காதீங்க. பழைய கடன் தீரும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நெடு நாட்களாக இழுத்துக்கிட்டே இருந்த ஒரு காரியத்தை நீங்க சாதிச்சு காட்ட போறீங்க. சாதகமா முடிச்சு காட்ட போறீங்க. தொலைதூர புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெகு நாட்களாக குழந்தை இல்லைன்றவங்களுக்கு பிள்ளை யோகம் உண்டாகுது. கூடவே இன்னைக்கு உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத உணர்ந்துப்பீங்க. நண்பருடைய சந்திப்பு இருக்கு. சுபகாரியங்கள் கை கூடும். உயர் அதிகாரிகள் இடத்துல நல்ல மதிப்பு கிடைக்கும். சிந்தனைகள்ல தெளிவு பிறக்கும். ஆடம்பரமான செயல்பாடுகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. வியாபாரத்துல வர உயருது. தாமதம் தடைகள் எல்லாமே விழக்கூடிய நாள். இதோட உடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்திக்க அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த கலரை வந்து ஒரு பேனாவோ பென்சிலாவோ ஒரு கைக்குட்டையாவோ அது கர்ச்சீஃபாவோ இல்லை இந்த கலர் ட்ரெஸ்ஸாவோ பயன்படுத்த இந்த கலர் இன்னைக்கு உங்க கூட இருக்கணும். இதை எடுத்து நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 பேரும் என்ன சொல்றோம்? பொதுவாவே சிம்ம ராசின்னு சொல்லிடுறோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கான சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாள். ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் நன்மையான நாள். குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டாகுது. சுயதொழில் செய்யறவங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். வரவு அதிகமாகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம் வெளியூர் பயணங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செயல்பாடுகள் இருந்த நெருக்கடி இப்ப நீங்குது. பதட்டம் இல்லாம செயல்பட்டு லாபத்தை அடைவீங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க நன்மதிப்பு கிடைக்கும் நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரவுகள் உயரும் நாள். வியாபாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. எதிர்பார்த்த பணம் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாள் அனுகூலம், அதிர்ஷ்டம், வெற்றி எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய நாள் தான். இருந்தாலும் இந்த நாள் முழுக்க எனக்கு வந்து நல்லதே நடக்கும். இந்த நாள் மட்டும் இல்லாம இந்த நாள்ல இருந்து எனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் வழிபாடு, மகாலட்சுமி தாயுடைய வழிபாடு, கூடவே வாராகியம்மன் வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும், செல்வ வளத்தை கொடுக்கும், ஆரோக்கிய பிரச்சனை சரியாகும். நான் முன்னாடி சொன்ன எப்பேற்பட்ட தடை தாமதம் மலையளவு பிரச்சனையா கூட இருக்கட்டும், அது பனி போல விலக தெய்வங்கள் இன்னைக்கு உங்களுக்கு துணை வருவாங்க.
முடிஞ்சா இன்னைக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுங்க. மத்தவங்களுடைய பசி ஆற்றுவதால இன்னைக்கு உங்களுக்கு புண்ணிய கணக்கு அதிகமாகும். குறிப்பா இந்த இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. கோயில் குளம்ல வசதியான கோயிலுக்கு வருவாங்க பத்தியா, அவங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுக்கறது வந்து உங்களுக்கு புண்ணியம் கிடையாது. அன்னதானம் அப்படின்னாக்க ரோடு ஓரத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா, உண்மையாவே பசிக்காக ஒருவேளை சாப்பாடுக்காக கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்கள தேடி அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு புண்ணியம். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட சிம்ம ராசிக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. உங்களுக்கு மனசு வந்து அமைதியாகணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் உட்காந்துக்கோங்க. காலையில எழுந்ததும் தெய்வத்துக்கிட்ட பிடிச்ச இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், குல தெய்வமா இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால வாராகி அம்மையா இருக்கட்டும், உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு உங்க பிரச்சனையை நினைச்சுக்கோங்க. அந்த அம்மனை மனசார நினைச்சுக்கோங்க. பயபக்தியோட நீ தான் எனக்கு இந்த பிரச்சனையை எனக்கு சரி பண்ணி கொடுக்கணுன்ற வேண்டுதல் தான் உங்களுக்கு இருக்கணும். புரியுதுங்களா? நீ தான் அப்படின்னு ஒப்படைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பிரச்சனையை அந்த தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. நம்பி ஒப்படைங்க. கண்டிப்பா இன்னைக்கு அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இன்னைக்கு இப்படி கட் அண்ட் ரைட்டா தெய்வத்துக்கிட்ட உங்க கோரிக்கையை வச்சு பாருங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்லயே அதற்கான தீர்வு உங்க கையில இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது ஆமாமா நடந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஒரு அறிகுறியை நம்ம செக் பண்ணிடுவோமா? உங்களுக்கு தெய்வத்தோடைய துணை இருக்குன்னு பாத்துருவோமா? வாராகி அம்மனை இன்னைக்கு வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த வாராகி அம்மனுடைய பெயரையோ இல்ல போட்டோவோ எங்கேயாச்சும் நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னைக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் துணை நிக்குதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. கூடவே ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி அந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அதை 4 மூலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு எழுதி மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க, உங்க கூட வச்சுக்கோங்க.